அண்ணன் திருமாவளன் அவர்களுக்கு வெற்றி சின்னம் பாலி சின்னத்தில் வாக்கு செய்வதற்கு இந்த பிரச்சார கூட்டத்தை ஏற்பாடு செய்து நடத்திக் கொண்டிருக்கக்கூடிய மாவட்ட கழக செயலாளர் அமைச்சர் அண்ணன் திரு எம் ஆர் கே பன்னீர்செல்வம் அவர்களே அமைச்சர் அண்ணன் திரு சி வேர்களே அமைச்சர் அண்ணன் திரு எஸ் எஸ் சிவசங்கர் அவர்களே சட்டமன்ற உறுப்பினர் விடுதலை சிறுத்தை கட்சியைச் சேர்ந்த மாநில தடை பொதுச் செயலாளர் அண்ணன் திரு பா சிதரை சந்திரன் அவர்களே காவல்துறை தொழிலாளர் சகோதரர் திரு எம் ஆர் கேள்வி கலைஞர்கள் அனைத்து காவல்துறை தலைவர் இந்தியா அவர்களே மாவட்ட இளைஞர்கள் துணை செயலாளர் சகோதர் அப்துல் தாரிக் அவர்களே அவர்களே ஒன்றிய கலை செயலாளர்கள் முத்துசாமி ராமலிங்கம் தங்க ஆனந்தன் கோவிந்தராஜன் சோழன் கோவிந்தசாமி நடராஜன் திருமூர்த்தி செந்தில் பேரூர் கழக செயலாளர்கள் கணேசமூர்த்தி சுத்தகுமார் அன்பு உள்ளிட்ட அனைத்து ஒன்றிய நகர பேரூர் திளை வார்டு கழக செயலாளர்களின் நிர்வாகிகளே ஒன்றிய குழு தலைவர் திருமதி சகதியா பர்வீன் உள்ளிட்ட அனைத்து உள்ளாட்சி அமைப்புகளுடைய பிரதிநிதிகளே மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் சகோதரர் கார்த்திகேயன் அவர்களே மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர்கள் திரு மதியழகன் முத்துக்குமார் மணிகண்டன் குட்டி மணிஷகன் பிரபு அன்பழகன் உள்ளிட்ட அனைத்து அணிகளுடைய நிர்வாகிகளே உறுப்பினர்களே மாநகர இளைஞரணி அமைப்பாளர் திரு மற்றும் துணை அமைப்பாளர்கள் நம்முடைய இந்திய கூட்டணியைச் சேர்ந்த தமிழ்நாட்டில் மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணி அங்கம் வகிக்கக்கூடிய நம்முடைய தாய் கழகம் திராவிடர் கழகம் காங்கிரஸ் பேரியகம் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி விடுதலை சிறுத்தைகள் கட்சி வறுமலட்சி திராவிட முன்னேற்ற கழகம் வறுமலட்சி திராவிட முன்னேற்ற கழகம் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் மனிதநேய மக்கள் கட்சி மக்கள் நீதி மையம் தமிழக வாழ்வுரிமை கட்சி உள்ளிட்ட அனைத்து தோழமை கட்சிகளை சேர்ந்த என் அன்பு சகோதரர்களே சகோதரிகளே கழகத்துடைய மூத்த முன்னோடிகளே கழகத்துடைய பெரியோர்களே வந்திருக்கக்கூடிய ஆயிரக்கணக்கில் கூடியிருக்கக்கூடிய தாய்மார்களே அக்காக்களே அம்மாக்களே பாட்டிகளே தங்கைகளே உங்க அத்தனை பேருக்கும் முக்கியமா முக்கியமாக டாக்டர் கலைஞருடைய உயிரினும் மேலான அன்பு உடன்பொறுப்புகளே உங்க அத்தனை பேருக்கும் என்னுடைய வணக்கத்தை நன்றியை நான்

அதாவது ஒன்றிய பாஜக அரசு எப்படி நம்ம படிவாங்கினீங்க பார்க்கல அவங்களோட கூட்டணி வெச்சிட்டா சும்மா அந்த சின்ன சின்ன துக்கடா கட்சிகளா என்ன சின்ன கேட்டாலும் குடுத்துறாங்க ஆனா எதிர்க்கட்சிகள் நாம என்ன சின்ன கேட்டாலும் குடுக்கிறது இல்ல ஆனா இன்னைக்கு அவங்க குடுத்துண்டா கூட குடுத்துண்டா கூட இவ்வளவு பெரிய சேவையா இருக்காங்க ஆ அந்த எய்தி செய்யற அந்த திருமண அந்த உறவுக்கு அவங்களே வளக்கறதுக்கு அவங்களே வளக்கறதுக்கு என்னோட வார்த்தைகள சொல்ல

என்ன ஆ ஆ நான் வரும்போது பாதி பாதி வெற்றி வெற்றி செய்தியோட வந்திருக்கேன் பாலசின்னத்தோட வந்திருக்கேன் சரியா இப்போ இந்த பான சின்னத்தை சென்ற முறை நாலு நாலு நாலாயிரத்தி வாக்கு வாட்டு வித்தியாசத்தை வச்சிக்கோங்க இந்த முறை நாலு லட்ச ரூபாக்கு வித்தியாசத்தோட தூக்கி அன்னல எழுத்து எந்த கம்பெண்டாலும் டப்பா சட் ஜாலியாக இருக்கும் சரிங்களா நிச்சயம் செய்வீங்களா நீங்க செய்வீங்க நம்பிக்கை எனக்கு இருக்கு அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி சட்டமன்ற தேர்தலில் பிரச்சாரத்துக்கு வந்திருந்த அப்பொழுது நம்ம கூட்டணி வேட்பாளர் இதே விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சேர்ந்த சகோதரர் அண்ணன் திரு சிந்தனை செல்வன் அவர்களை பத்தாயிரத்தி அறுநூறு வாக்குகள் வித்தியாசத்துல நீங்கதான் வெற்றி பெற வச்சீங்க அதற்கும் இந்த நேரத்தில் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் இந்த காட்டுமன்னார் கோயில் சட்டமன்றத் தொகுதிகளில் இந்த மூன்று வருஷத்துல நாம சென்றிருக்கக்கூடிய சில பணிகளை மட்டும் உங்களுக்கு ஞாபகப்படுத்த விரும்புகின்றேன் காட்டுமன்னார் கோயில் பேரூராட்சியில நாற்பத்தி அஞ்சு லட்சத்தி முப்பத்தி மூணாயிரம் ரூபாய் மதிப்பீட்டில் உழவர் சந்தை புதிய உழவர் சந்தை திறக்கப்பட்டுள்ளது திருமுட்ட பேரராட்சியில் பன்னெண்டு கோடியே நாற்பத்தி நாலு லட்சம் விநியோக மேம்பாட்டு பணிகளுக்காக அடிக்கல் நாட்டு ஆயுத கிணறு தூண்டும் பணி தொடங்கப்பட்டுள்ளது தமிழ்நாடு நகர்ப்புற சாலைகள் மேம்பாட்டு திட்டத்தின் ரூபாய் ஒரு கோடியே இருபது லட்சம் பெரியார் நகர் மற்றும் அன்னை சாலை வைக்கும் முடிக்கப்பட்டுள்ளது கலைஞர் நகர் நகர்ப்புற மேம்பாட்டு திட்டத்திற்கு ரூபாய் இரண்டு கோடி மதிப்பீட்டில் வசந்தம் நகர் மற்றும் கோட்டை மேடு பெத்தல் தெரு ஆகிய இடங்களில் பேவர் பிளாக் அமைக்கின்ற பணி சாலை அமைக்கின்ற பணி முடிக்கப்பட்டுள்ளது இதெல்லாம் நாம செஞ்சிருக்கக்கூடிய சாதனைகள் இந்த மூன்று வருஷத்துல நம்முடைய காட்டு மன்னார் கோயில் நாடாளுமன்ற உறுப்பினர் அண்ணன் திரு சிந்தனை செல்வன் நாம சொல்லட்டுமா அண்ணன் சிந்தனை செல்வன் மிகப்பெரிய சாதனை

அவர் அழகாக பேசி பேசிய கருத்தாக பேசி பேசிய முதலமைச்சர் கிட்ட தன்னுடைய தொகுதிக்கு என்னென்ன வேண்டுமோ அத்தனையே கேட்டு வாங்கிடுவார் அப்படிப்பட்ட ஒரு நல்ல சட்டமன்ற இப்போ நம்முடைய இந்தியா தேர்தல் கூட்டணி அவர்கள் ஒவ்வொரு தேர்தல் அறிக்கை வெளியிடுவார் வெளியிட்டு என்ன சொல்வாரு சொல்வதை செய்வோம் செய்வதைத்தான் சொல்வோம் முத்தமிழங்க டாக்டர் கலைஞர் அவர்கள் இப்போ அவருடைய வழியில வந்த அவருடைய மகன் திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களும் அவரை போலவே சொல்வதை செய்வார் செய்வதை தான் சொல்வார் இப்போ இந்த தேர்தல் அறிக்கையில சொல்லியிருக்காரு என்ன சொல்லியிருக்கிறாரு இப்போ பெட்ரோல் இப்போ கேஸ் சிலிண்டர் வில மகளிர் இங்க வந்திருக்கீங்கம்மா கேஸ் சிலிண்டர் வில ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு என்னமா வில ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு கேஸ் சிலிண்டர் வில எவ்வளவு நானூத்தி ஐம்பது ரூபா நானூத்தி ஐம்பது ரூபா கரெக்டா இப்ப இப்ப கேஸ் சிலிண்டர் விலை எவ்வளவுமா ஆயிரத்தி இருநூறு ரூபா ஏத்துனது யாருமா விலையை ஏத்துனது யாரு மோடி இப்ப உங்களை ஏமாற்றத்துக்காக மக்களை ஏமாற்றத்துக்காக மகளிர் ஏமாற்றத்துக்காக பரிசு தொகை கொடுக்கிறாராம் தேர்தல் வந்துருச்சு இல்ல பரிசு தொகை எவ்வளவு தெரியுமா நூறு ரூபாய் கம்மி பண்றாராம் அதாவது ஏத்துனது எட்நூறு ரூபாய் இறக்குறது பரிசு தொகை நூறு ரூபாயா ஏமாத்து ஏமாத்துறீங்களா மறுபடியும் அவர் வந்துட்டார்னா வரமாட்டார் வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது வந்துட்டார்னா நான் சொல்றேன்னா மீண்டும் ஐநூறு ரூபாய் ஏற்றுவார் நம்முடைய தலைவர் அவர்கள் தேர்தல் அறிக்கையில் சொல்லியிருக்கார் இந்தியா கூட்டணி ஜெயிச்சதுன்னா கேஸ் சிலிண்டர் வேலை ஐநூறு ரூபாய்க்கு தரப்படும் அப்படின்னு தேர்தல் வாக்குறுதி கொடுத்துருக்கிறார் அது மட்டும் இல்லை பெட்ரோல் விலை பெட்ரோல் வில நாளுக்கு நாள் வேறு இருக்குது இப்போ நம்முடைய தலைவர் வாக்குறுதி கொடுத்துருக்குறாங்க இந்தியா கூட்டணி ஆட்சி அமைச்சதுன்னா ஒரு லிட்டர் பெட்ரோல் எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு தரப்படும்னு நம்முடைய தலைவர் வாக்குறுதி கொடுத்துருக்காரு அதே மாதிரி டீசல் விலை ஒரு லிட்டர் டீசல் விலை அறுபத்தஞ்சு ரூபாய்க்கு தருவேன்னு தலைவர் வாக்குறுதி கொடுத்திருக்கிறார் அதே மாதிரி இன்னொரு வாக்குறுதி மிக மிக முக்கியமான வாக்கு வாக்குறுதி இப்ப இருக்கக்கூடிய தேசிய நெடுஞ்சாலை தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து நேஷனல் ஹைவேஸ் இருக்குல்ல தேசிய நெடுஞ்சாலை இருக்குல்ல அதில் இருக்கக்கூடிய அனைத்து தோல் பொருத்துகள் சாவடிகள் அனைத்தும் அகற்றப்படும் இனிமே நேஷனல் ஹைவேஸ்ல போறதுக்கு ஒன்று ஏறு காசு கட்ட தேவையில்லை அப்படின்ற வாக்குறுதி கொடுத்துருக்காங்க இதெல்லாம் நம்முடைய தலைவர் செய்வார் நம்பிக்கை உங்களுக்கு இருக்கா இல்லையா செய்வாரா ஒன்னே ஒண்ணு கேட்கிறேன் நாம செஞ்ச சாதனைகளை சொல்றோம் தலைவர் என்னென்ன பண்ணிருக்காரு தலைவர் ஆட்சிக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒராம் ஆண்டு எவ்வளவு கடும் நிதி நெருக்கடியில ஆட்சிக்கு வந்தோம் உடனே என்ன பண்ணாரு முதல் கையெழுத்து என்னவா தேர்தல் வாக்குறுதியில சொன்ன கையெழுத்து என்னவா பண்ணாரு மகளிருக்கு மகளிருக்கு கட்டணம் எல்லாம் பேருந்து வசதி திட்டத்தை கொடுத்தாரா இல்லையா

உங்களுக்கு தெரியும் ஒரு இருநூறு ஆண்டு ஐம்பது வருஷத்துக்கு வருஷத்துக்கு முன்னாடி முன்னாடி நிறைய மகளிர் மகளிர் வந்திருக்கீங்க வந்திருக்கீங்க ஆண்களுக்கு சமமா ஆனா ஒரு நூத்தி பெண்கள் வீட்டை விட்டு வெளில வர முடியாது உரிமை உரிமை கிடையாது கிடையாது பெண்கள் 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 பேசக்கூடாது பெண்களுக்கு படிப்பதற்கு இன்னும் சொல்லணும்னா மேலாடை அணிவதற்கு தடை இந்த தடையெல்லாம் எல்லாம் உடச்சதுதான் தந்தை பெரியார் அவர்கள் றக்கிறவருக்கோ பெண்களுடைய விடுதலைக்காக போராடியவர் தான் தந்தை பெரியார் அவர்கள் பெண்கள் வீட்டை விட்டு வெளியே வரணும் கல்வி கற்கணும் சொந்த காலண்டைக்கு நோட்டு போராடியவர் தான் பேரஞ்சியின் அண்ணா அவர்கள் பெண்களுக்கு சொத்துல சம உரிமை கொடுத்தது யாரு முத்தமிழங்கி அவர்கள் கலைஞரவர்கள் அவர் வழியில நம்முடைய தலைவர் அவர்கள் புதுமை பெண் அப்படின்னு ஒரு திட்டத்தை கொண்டு வந்தார் அதாவது பெண்கள் பள்ளிக்கூடத்துக்கு போறாங்க படிக்கிறாங்க பன்னெண்டாம் வகுப்பு வரைக்கும் படிச்சுட்டு அதோட நிப்பாட்ட கூடாது காலேஜுக்கு போன கல்லூரிக்கு போய் படிக்கணும் அப்படி போய் படிச்சா அது தனியார் கல்லூரியா இருந்தாலும் சரி அரசு கல்லூரியா இருந்தாலும் சரி மாசம் மாசம் கல்வி ஊக்க தொகையாக அவங்களுக்கு ஆயிரம் ரூபாய் வழங்கப்படும்னு அந்த திட்டத்தை அறிவிச்சாங்க இது வரைக்கும் மூன்று லட்சம்

அவங்க காலையில எந்திரிச்சு சமைக்கிறதுக்கு நேரம் இருக்காது குழந்தைக்கு சாப்பாடு விட்டதுக்கு நேரம் இருக்காது அமுச்சு விட்டுருவாங்க பக்கம் கூடத்துக்கு அமுச்சு விட்டுருவாங்க அமுச்சு விட்டுட்டு அதே நினைப்பா இருப்பாங்க என் வெறு வயதுல போனானே என் படிச்சானா தூங்குனானா கிளாஸ் ரூம்க்கு போனானா அப்படின்னு அதே நினைப்புல இருப்பாங்க அதை போக்குறதுக்காக கொண்டு வந்த திட்டம் தான் நம்முடைய முதலமைச்சருடைய காலை உணவு திட்டம் இந்த திட்டத்தின் மூலமா ஒன்னாம் வகுப்பு ஐந்தாம் வகுப்பு வரை படிக்கக்கூடிய மாணவர்கள் கிட்டத்தட்ட ஒரு ஒரு நாளும் பதினெட்டு லட்சம் மாணவர்களுக்கு முதலமைச்சர் காலை உணவு திட்டம் வழங்கப்பட்டிருக்கு இப்போ பெற்றோர்கள் ஆசிரியர்கள் மாணவர்கள் அத்தனை பேரும் பாராட்டுறாங்க வாழ்த்துறாங்க என்ன சொல்றாங்க என் குழந்தைய பாத்துக்கிறதுக்கு நம்முடைய முதலமைச்சர் இருக்கிறாரு என் குழந்தை ஸ்கூலுக்கு போச்சுன்னா அவனுக்கு சாப்பாடு போட்டு தரமான உணவு கொடுத்து கல்வி கொடுக்கிறதுக்கு நம்முடைய திராவிட மாடல் அரசு இருக்கு இது தாம்பா திராவிட மாடல் அரசு இதைத்தான் நம்ம எல்லாரும் கேக்குறாங்கல்ல அது என்ன எங்க திராவிட மாடல் அரசு கூட்டம் சொல்றீங்க இதுதான் திராவிட மாடல் அரசு எல்லோருக்கும் எல்லாம் என்பது தான் திராவிட மாடல் அரசு இப்போ இந்த முதலமைச்சர் காலை உணவு திட்டம் இருக்குல்ல இந்த திட்டத்தை பக்கத்து மாநிலம் கர்நாடகா தெலுங்கானா மாநிலங்கள் இருந்து வந்து அந்த அதிகாரிகள் ஆய்வு செஞ்சு இதை எப்படி இந்த திட்டத்தை இவ்வளவு சிறப்பா செயல்படுறீங்கன்னு பாத்துட்டு அவங்களுடைய மாநிலத்துக்கு இந்த திட்டத்தை விரிவுபடுத்தி இருக்கிறாங்க இதுக்கு பேர் தான் திராவிட மாடல் அரசு ஒட்டுமொத்த இந்தியாவுக்குமே வழிகாட்டியாக இருக்கக்கூடிய அரசுதான் தான் நம்முடைய முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினுடைய திராவிட மாடல் அரசு இதற்கெல்லாம் முத்தாய்ப்பாக ஒரு திட்டம் இது தேர்தல் அறிக்கையில சொன்ன திட்டம் நம்மளுடைய தலைவர் தலைவர்கள் எல்லாம் இது செய்யவே முடியாது அது என்ன திட்டம் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் இது வரைக்கும் ஒரு கோடியே பதினாறு லட்சம் மகளிர் இந்த திட்டத்தின் மூலம் பயன்பட்டிருக்கிறாங்க மகளிர் வந்திருக்கிறீங்க எத்தனை மகளிர் இந்த திட்டத்தின் மூலம் பயன்பெற்று இருக்கிறீங்க வந்துருக்கீங்க நான் சொல்றேன் நான் சொன்னேன் இது ஒரு மிகப்பெரிய திட்டமா

ஒரு வருஷம் பெய்ய வேண்டிய மழை ஒரே நாளில் பெஞ்சது சென்னை திருவள்ளூர் செங்கல்பட்டு காஞ்சிபுரம் தூத்துக்குடி திருநெல்வேலி ஆறு மாவட்டங்கள் மிகப்பெரிய உயிர் பலி சாலைகள் அடிச்சிட்டு போயிடுச்சு ஆழ்பாடுகள் அடிச்சது போயிடுச்சு விவசாய இழப்பு கிட்டத்தட்ட முப்பத்தி ஏழாயிரம் கோடி ரூபாய் இழப்பு தலைவரான கொடுத்தாரு பாதிக்கப்பட்ட ஒவ்வொரு குடும்பத்திற்கும் ஆறாயிரம் ரூபாய் கொடுத்தாரு வீடு வீடு வீழ்ந்தவர்களுக்கு வீடு கட்டி கொடுத்திருக்கிறாரு ஆனா இதுவரைக்கும் நம்ம ஒன்றையும் அரசு கிட்ட கேட்டுக்கிட்டு இருக்கோம் எங்களுக்கு இழப்பீடு கொடுத்துருக்கோம் முப்பத்தி உறவு பெரிய தேசிய பேரிடரு முப்பத்தி ஏழாயிரம் கோடி ரூபாய் தேவைன்னு இது வரைக்கும் ஒன்றிய அரசு ஒரு பைசா கூட குடுக்கலம்மா இது வரைக்கும் ஒன்றிய அரசு ஒரு பைசா கூட கொடுக்கல அதனாலதான் ஒன்றிய பிரதமர் மோடி அவர்களுக்கு நாம புதுசா ஒரு பேர் வச்சுக்கிட்டோம் இது மேல அவரதான் பேர் சொல்லிலும் கூப்பிடக்கூடாது இனிமே அவர் பேர் சொல்லி கூப்பிடக்கூடாது அவரோட பேரு என்ன தெரியுமா இதுதான் இன்ன அவரோட பேரு பேரு சொல்லுங்க பைசா திருப்பி சொல்லுங்க இருபத்தி ஒன்பது பைசா பாதை நடத்தாமா இதுவே செல்லா காசுதான் மூணு நாலு அப்புறம் அவங்க செல்லா காசுதான் இருபத்தி பைசா மட்டும்

அவரும் பாதம் தாங்கி பழனிசாமியும் சேர்ந்து சுட்டு வட பொதுவா என்ன சொல்லுவாங்க வர சுட்டு தருவாங்கன்னு தருவாங்க இருபத்தி ஒன்பது பைசாங்க வர சுட்டு அவரே சாப்பிடுவாரு அந்த அந்த வரைய நமக்கு கொடுக்க மாட்டாரு அந்த வரைய நமக்கு கொடுக்க மாட்டாரு

இந்தியாவில் எந்த முதலமைச்சராக இந்த வார்த்தை சொல்லியிருக்காரா எந்த முதலமைச்சராக இந்த வார்த்தை சொல்லியிருக்காரா இவரெல்லாம் ஒரு முன்னாள் முதலமைச்சர் ரொம்ப குழந்த மாதிரி சொல்றாரு ஆமாங்க எனக்கு என்னங்க அவங்க என்ன மூணாவது மனுஷனா நான் தவிர்த்து தவிர்த்துதான் முதலமைச்சர் அவங்கதான் மூணாவது மனுஷன் இல்ல இல்ல அம்மா சசிகலா அம்மா தான் மூணாவது மனுஷன் இல்ல இல்ல தைரியம் தான் திருப்பி போய் அவங்க காலில் விழுந்து பாருங்க பார்ப்போம் எட்டி ஒரே ஒரு

உலகத்தில் பிழப்புக்கும் நல்லா உயர்க்குங்கிறதா நான் சொன்னேன் அது உள்ளே பொய்யா கொய்யா பொய்யா கொய்யா நான் வந்து ஒரு இனப்படுதலைக்கு கூப்பிட்டேன்னு சொல்லி என் தலைக்கு நிழல வச்சாங்க ஒரு சாமியார் அஞ்சு கோடிண்ணா இன்னொரு சாமியார் பத்து கோடிண்ணா உதயநிதிகளோட தா தலையை சீவி கொடுங்க பத்து கோடி கொடுக்குறேண்ணா நான் சொன்னேன் ஐயோ என் தலையை சீவிட்டு எழுதியா பத்து கோடி பத்துருவா சீட்டில் கொடுத்தா நானே சீக்கிரம் கொடுத்து அப்படிங்க

தனியார் துறை கிட்ட இருந்த பஸ் விலை அதிகமா விற்பாங்க டிக்கெட் விலை அதிகமா விற்பாங்கிறதுக்காக அதை வந்து பொதுத்துறை ஆக்குறாரு ஏன்னா பொதுமக்கள் வந்து அதிகமா உபயோகப்படுத்தணும் கம்மி விலையில பயணம் பண்ணணும்னு புது அரசு தனியார் துறையே பொதுத்துறை ஆக்குறாங்க ஆனா ஒன்றிய பிரதமர் இருபத்தி ஒன்பது பைசா என்ன பண்ணாரு பயணம் பண்ணாரு இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து பொதுத்துறையை தூக்கி தனியார் துறையிட்ட கொடுத்துட்டாரு இப்போ வந்துருச்சுமா அதானி ஏர்போர்ட் வந்துருச்சு அதானி ரயில்வே ஸ்டேஷன் வந்துருச்சு அதானி போர்ட் வந்துருச்சு அதானி துறைமுகம் வந்துருச்சு அதானி ஸ்டேடியம் வந்துருச்சு இப்படி அனைத்தையும் தூக்கி அதானி கையில கொடுத்துட்டு தமிழ்நாட்டுடைய அனைத்து உரிமைகளையும் படிச்சிருக்கக்கூடிய இருபத்தி ஒன்பதாம் வயசு அவர்களுக்கும் பாடம் தாங்கி பழனிசாமி அவர்களுக்கும் பாடம் கத்து கொடுக்கணும்னா வர்ற ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி நீங்க வாக்குச்சாவடிக்கு சென்று உங்க கண்ணுக்கு தெரிய வேண்டியது ரெண்டே ரெண்டு தான் எழுச்சி தமிழர் அண்ணன் திருமாவளைய பெயர் அதற்கு பக்கத்துல அதற்கு பக்கத்துல நம்முடைய அதற்கு பக்கத்துல நம்முடைய பானை சின்னம் நம்முடைய வெற்றி சின்னம் பானை சின்னம் இதில் போடுறீங்க அது பக்கத்தில் ஒரு பட்டன் இருக்கும் அதில் போடுறீங்க பாருங்க ஒரு ஓட்டு அதுதான் நீங்க மோடிக்கு இருக்கிற வேண்டும் நிச்சயம் செய்வீங்களா

இந்தியாவை காப்போம் இந்தியாவை காப்போம் நன்றி வணக்கம்